இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பல்லாவரத்தில் நடைபெறுகிற ஒரு சூப்பரான பொருட்காட்சி தான். என் கூட டிராவல் பண்ண போகிறது மிஸ்டர் கிருத்தின் ஹர்ஷா.
பட்டர்ஃப்ளை பட்டர்ஃப்ளை.
ஏய், இது என்னதுடா இது?
ஒன்னு சாப்பிட சொல்றேன், வெயிட் பண்ணு.
லைட்டாக ஷேக் ஆகிட்டு தான் இருக்குது. பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. தேன் பழத்துலேருந்து தேனி எடுக்கிற மாதிரியா காட்சி வடிவமைக்கப்பட்டிருக்கு. வெட்டுக்கிளி ரன்னிங் ரேஸில் ஓடுற மாதிரிலாம் ஓடிட்டு இருக்கு. நிறைய பிளாஸ்டிக் பொருட்கள் எல்லாமே இங்கே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. அண்ட் பென்னு பென்சில் எல்லாமே குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறையவே இருக்குது. அது பொருட்காட்சினாலே குழந்தைங்களோட வந்து ஃபன் கேம்ஸ் என்ஜாய் பண்ணுறது தான். இந்த பல்லாவரத்தில் ஏகப்பட்ட ஃபன் கேம்ஸ் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. பேய் வீட்டுக்குள்ளே போகலாமா?
கடவுளே அஜித், உள்ள போனா பொண்ணு பேய் ஒரு பண்ணு.
Pebbles Tamil.
Hi, hello, welcome back to Pebbles Tamil channel viewers. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பல்லாவரத்தில் நடைபெறுகிற ஒரு சூப்பரான பொருட்காட்சி தான். இவ்வளோ நாள் இருக்குன்றதெல்லாம் இந்த வீடியோட எண்டில் பார்க்கலாம். இப்போ வாங்க உள்ளே போகலாம். ஆரம்பி. ஓகே, என் கூட டிராவல் பண்ண போகிறது மிஸ்டர் கிருத்தின் ஹர்ஷா. இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது.
Butterfly butterfly. Where are you going?
இன்னைக்கு ஒரு சண்டேன்றதுனால பார்த்தீங்கன்னா கூட்டம் ரொம்பவே அதிகமாக இருக்கு. ஆரம்பி, ஸ்டார்ட் the game. ஏய், இது என்னதுடா இது?
ஒன்னு சாப்பிட சொல்றேன், வெயிட் பண்ணு.
இங்க எல்லா அனிமல்ஸுமே லைட்டாக ஷேக் ஆகிட்டு தான் இருக்கு. பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கு. தேனி, அந்த தேனியை விட இந்த தேனி ரொம்பவே சூப்பராக இருக்கு. தேனீக்கள் வந்து மரத்தில் ரெண்டுமே ஃபைட் போடுறது பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்கு. போங்க. சரி, அது என்னது நெக்ஸ்ட்?
நெக்ஸ்டா கரப்பாம்பூச்சி. கரப்பாம்பூச்சி இல்ல, கொசு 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 கொசு. தும்பில கொசு
கற்பாம்பூச்சியா, கொசுவா, தும்பியா?
கொசு கொசு கொசு.
தேன் பழத்துல இருந்து தேனி எடுக்கிற மாதிரியா காட்சி வடிவமைக்கப்பட்டிருக்கு. ரொம்பவே சூப்பரா இருக்கு. கட்டெரும்பு என்ன பெருசா இருக்குங்க. சின்ன ராசாவே கட்டெரும்பு ஒன்ன கடிக்குதான். வெட்டுக்கிளியா இது? ஏ, வெட்டுக்கிளி என்னடா செய்யும்? வெட்டுக்கிளி ரன்னிங் ரேஸ்ல ஓடுற மாதிரிலாம் ஓடிட்டு இருக்கு. ஓகே, உள்ள என்ட்ரான உடனே குழந்தைங்களுக்கு பிடிச்ச சின்ன சின்ன பிராணிகள்லாம் நிறையவே இருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் ஆக்டிவ்லேயே இருக்கு. ரொம்பவே சூப்பராக இருக்கு. இப்போ வாங்க அடுத்து என்னெல்லாம் இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். இந்த பல்லாவரத்தில் வந்து ஷாப்ஸ் வைஸை விட கேம்ஸ் வைஸ் ரொம்பவே அதிகமாக இருக்குது. வாங்க ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். பல்லாவரம் எக்ஸிபிஷனுக்குள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா விதமான ஹேர் பேண்ட் ஆகட்டும், கிளிப்ஸ் ஆகட்டும், இது எல்லாமே இங்கே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே உங்களுக்கு ஷாப்பில் நிறைய பிளாஸ்டிக் பொருட்கள் எல்லாமே இங்கே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இதோட ஃபேர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10, 20, 30 அந்த ரேஞ்சில் இருக்குது. நிறைய பொருட்கள் இங்கே ஒரே ஷாப்பில் அவைலபிளாக இருக்குது. வரும்போது ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே உங்களுக்கு கீ செயினில் பேரும் எழுதி தருவாங்க. அதே நேரத்தில் கீ செயினும் நிறையவே இருக்குது. கீ செயின் மாற்ற ஒரு ஸ்டாண்டும் இங்கே உங்களுக்கு ஷாப்பில் அவைலபிளாக இருக்குங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு இங்கே ஷாப்பில் key chain and pen pencil எல்லாமே குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறையவே இருக்குது. அது இங்கே வரும்போது மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். இந்த லைனில் ஃபுல் அண்ட் ஃபுல் ஷாப்ஸ் தான் உங்களுக்கு. அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது ஃபன் கேம்ஸு. இப்போ வாங்க ஒன் பை ஒன்னாக ட்ரை பண்ணலாம். எங்கே நம்ம வாண்டு ஆளை காணோம். அடுத்ததாக நீங்கள் பார்க்கறது குழந்தைங்களுக்கு உண்டான ஒரு ஸ்டால். ஸ்கூட்டர் இருக்குது, டேங்கர் லாரி இருக்குது, ஆட்டோ இருக்குது, கார் இருக்குது. இந்த ஷாப் ஃபுல்லாகவே ஏகப்பட்ட டாய்ஸ் ஐட்டம்ஸ் இருக்குது. அதை நீங்கள் வரும்போது பார்த்துங்க. பொருட்காட்சினாலே குழந்தைங்களோட வந்து ஃபன் கேம்ஸ் என்ஜாய் பண்ணுறது தான். இந்த பல்லாவரத்தில் ஏகப்பட்ட ஃபன் கேம்ஸ் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. 5லேருந்து 8 வயசு வரைக்கும் இருக்கிற குழந்தைங்க ஜாலியாக ரவுண்ட் அடிக்கிற மாதிரி ஒரு ஸ்லோவான கரெக்டாக சென்டர் ஆஃப் அட்ராக்ஷனில் இங்கே சூப்பராகவே இருக்குது. இங்கே பஞ்சு மிட்டாய், பாப்கார்ன், ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ, டெல்லி அப்பளம், ஊட்டி மிளகா பஜ்ஜி, ஒரு பொருட்காட்சிக்கு என்னெல்லாம் தேவையோ அது எல்லாமே இங்கே இருக்குது. பேய் வீட்டுக்குள்ளே போகலாமா? குழந்தைங்களோட பேய் வீட்டுக்கு போகலாம், அப்புறம் என்ன சுவாரஸ்யம், ட்ரை பண்ணி பார்க்கலாம் வாங்க. ஏ என்ன சொல்லிட்டு போடா. ஏ பேய் வீட்டுக்குள்ளே போமா.
கடவுளே அஜித்
ஹாலுசினேஷனை பாருங்க. அப்படியே அந்த மாதிரி வீடியோவை பார்த்து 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 கடவுளே, என்னடா எல்லா இடத்துலயும் வந்துகிட்டு ஏன்டா அப்படி பண்றீங்க?
கடவுளே, வாங்க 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 ஸ்கல்டன். ஏய் பயப்படாதீங்க. ஏ ஒண்ணுல ஒண்ணுல ஒண்ணுல. ஹாய்.
யூடியூப் உன்னை பார்த்தா பயமே இல்ல, உன்னை பார்த்தா பயமே இல்ல.
ஏய் இங்கெல்லாம் இல்லடா. பயப்படாதீங்கடா. டேய் நீங்க பயந்து என்ன பயன்படுத்தாதீங்கடா. வாங்க.
Come on. ஏய் ஏய் ஏய், வாங்க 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 போலாம். வாங்க வாங்க குழந்தைகளா வாங்க, உங்களை எல்லாரையும் நான் பத்திரமா கொண்டு போறேன். ஏ ஏ கித்தோ கித்தோ. ஓகே, டெவில் ஹவுஸ்குள்ள போனால எப்படி இருந்தது?
உள்ள போனா ஃபன்னு, பேய் ஒரு பண்ணு.
எந்த Exhibition போனாலும் ஜாயிண்ட் வீல் மெயினாக போய் பார்க்கணும். ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு டோட்டல் பொருட்காட்சியே கண்ணுக்கு தெரியும். ஆனால் இந்த பல்லாவரத்தில் நான் ஜாயிண்ட் வீலை ட்ரை பண்ண போகிறதில்ல. அடுத்தடுத்து என்னெல்லாம் ஃபன் கேம்ஸ் இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம் வாங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது கிரேசி கப். வாங்க ட்ரை பண்ணலாம். ஏறு ஏறுங்க ஏறுங்க. ஓகே, ஏ சூப்பர். இங்கே Exhibition ல அடுத்ததாக நான் என்ஜாய் பண்ண போகிறது கிரேசி கப் வித் அண்ணன் மகன். ஏய், இந்த கேமோட பேர் என்னது?
அண்ணன் மகனா
கப்பன் சாரல் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
தடவை.
சூப்பரே. ஆஹா, கெட்டிமா பிடிச்சிக்கோ. என்னடா இது? அங்க
ஏ புடிச்சுக்கோ புடிச்சுக்கோ, நல்லா புடிச்சுக்கோ, நல்லா புடிச்சுக்கோ.
என்னடா இது இப்படி போகுது?
நான் சொன்னேன் வாங்க.
ஏய் விட்டுறாதடா,
சாமியா
நான் வந்துட்டேன்டா. செம்மையா இருக்குங்க கப்பல் சாரலு.
நான் வாங்கன்றேன், அதுவே போய்க்கலாம், அதுவே போய்க்கலாம்.
அடுத்து போலாம், அடுத்து போலாம். கப்பல் வந்து
அப்பு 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 கப்பன் சர்க்கஸ் அப்பு.
சூப்பர். இந்த ரைடு செம்மையா இருக்கு. அடுத்த ரைடுல நம்ம மீட் பண்ணலாம். பாய். இந்த டிராவல் நம்ம பண்ண போறது மிஸ்டர் ரிதன் அசா. தான் தான் தான். சண்டே டைம்ல Porutkatchi வந்தா தீப்பொறி பறக்கும்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, பார்த்துருக்கீங்களா? இப்ப பாருங்க தண்டவாளத்துல எப்படி தீப்பொறி பறக்குதுன்றதை மட்டும் பாருங்க. இந்த ட்ரெயின் டிராவல் வந்து ரொம்பவே சூப்பரா இருக்கும். ஆக்சுவலாக வந்து வயசானவங்க கூட இந்த ட்ரெயின் டிராவல் பண்ணலாம். ரொம்பவே ஸ்மூத்தாக இருக்கும். ஃபேமிலியாக வந்து என்ஜாய் பண்ணுறதுக்கு நல்லா ஜாலியாக இருக்குங்க.
ஆ பச்ச பச்ச ஆ பச்ச பச்ச ஆ பச்ச பச்ச ஆ ஆ ஆ.
இவன் சின்ன பையன், நல்ல பையன், ரொம்ப சின்ன பையன், எங்கள் செல்ல பையன். ஒரே ஜாலியாக இருக்கிறோம். பொருட்காட்சியில் செம்மையாக என்ஜாய்மெண்ட்டோட இருக்கிறோம். வாங்க டிராவலிங் எப்படி இருக்குன்றத பார்க்கலாம்.
ரைடு எப்படி இருக்க போதோ எனக்கு தெரியல.
அதுதான் எனக்கும்.
Let's start the journey. Okay viewers, இந்த ட்ரெயினை பற்றி சொல்லவே தேவையில்ல. 5 வயது முதல் 75 80 வயது முதியவர் வரை இந்த ட்ரெயினில் டிராவல் பண்ணலாம். Okay viewers, dragon train சூப்பராகவே இருந்தது. அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது தவளக்கா கேம். தவளக்கா கேம் பக்கத்துலேயே உங்களுக்கு கப் அண்ட் சாசர் மாதிரியே ஒரு சின்ன கேம் ஒன்று கொடுத்துருக்காங்க. இதுவும் சேம் அதே மெத்தட் தான். அதை விட இந்த எக்ஸிபிஷனில் ஒரு சூப்பரான கேம் ஒன்று இருக்குது. அதை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு short commercial break. Bombay panipuri, pav bhaji, masala puri, bhelpuri, cutlet, samosa, sundal, cholapuri இதெல்லாம் இங்கே இருக்கு. ஓகே வியூவர்ஸ், பொருட்காட்சினாலே வந்து உங்களுக்கு காலிஃப்ளவர் பக்கோடாவும் டெல்லி அப்பளம் தான் ரொம்ப ஃபேமஸ்ஸு. இங்கே ரொம்பவே ரேட்டும் ரீசனபிளாக இருக்குது, ஃபுட்டும் ரொம்பவே நல்லா இருக்குது. காலிஃப்ளவர் பக்கோடா வந்து உங்களுக்கு 60 ருபீஸு, டெல்லி அப்பளம் வந்து சிங்கிள் பீஸ் வந்து உங்களுக்கு 50 ருபீஸு. நான் டேஸ்ட் பண்ண போகிறது காலிஃப்ளவர் பக்கோடா வித் வெங்காயம். அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது ரிவர்ஸ். இந்த ரிவர்ஸ் தாங்க ரொம்ப முக்கியமான ஒன்று. நல்லாயிருக்கும், ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். உங்களுக்கு காணும் பொங்கலுக்கெல்லாம் நீங்கள் வரதா மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இங்கே ரைடு பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே ரொம்ப த்ரில்லிங்காக போயிட்டுருக்கு. இதே மாதிரி நிறைய ரைடு இருக்குது. குழந்தைங்களுக்கு உண்டான ரைட்ஸ் வந்து ரொம்பவே இருக்குது. அதில் மெயினாக ஸ்விம்மிங் பூல். ஸ்விம்மிங் பூலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போட்டிங் ஓடிட்டு இருக்கு. வாங்க பார்க்கலாம்.
இந்த அம்மாட்ட வாமா ஆத்துல போய் குளிக்கலான்னு கூப்பிட்டா சட்டியில தண்ணி இருக்கு, அதுல போய் இறங்கி குடின்னு சொல்லு. நம்ம மட்டும் காட்டுல பிறந்திருந்தா இந்நேரம் ஆத்துல அண்ணா கிளி சேத்தனி அள்ளி தொலி அப்படின்னு சந்தோஷமா குளிச்சிருக்கணும்.
இங்கே பல்லாவரத்தில் உங்களுக்கு ஃபன் ரைட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா 60, 70, 80 அந்த ரேஞ்சில் இருக்குது. ஒரு 12 to 15 games இங்கே அவைலபிளாக இருக்குது. ரொம்பவே சூப்பராக இருக்குது. மறக்காமல் வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே வியூவர்ஸ், இந்த பல்லாவரம் எக்ஸிபிஷனுக்குள்ள நம்ம செம்மையாக என்ஜாய் பண்ணோம். ஃபன் ரைட்ஸ் எல்லாமே. மிஸ்டர் நிதின், ஹர்ஷா, எப்படி இருந்தது?
ஜாலியா
ஜாலியாக இருந்துச்சா? குழந்தைங்க வந்து என்ஜாய் பண்ணலாமா? ஓகே, இந்த Exhibition வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க.
சொல்ல தெரியல, சொல்ல தெரியல.
சரி, ஏய் டிஸ்டர்ப் பண்ணாத. அப்ப நீ சொல்லு.
இந்த வீடியோ
அடுத்து வந்து வண்டர்லா தான்.
அடுத்து ஒன்றரை தான் சொல்லிட்டாப்ல. வெயிட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன்.
லைக், சப்ஸ்கிரைப்.
வாங்க நம்ம அடுத்த ரைடுக்கு போகலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Pebbles Tamil.